Welcome to Vedhigai. Jai Sriram. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் எல்லாரும் ஜோசியம் பார்ப்போம், இந்த வருடம் எப்படி இருக்கு பலன் இருக்குன்னு எல்லாருமே பொதுவா பாக்குறது தான். ஆனா இந்த ஜோதிட பலன் என்பது பொதுவான பலன், அதை பத்தி யாரும் கவலைப்படாங்க. சில பேருக்கு நல்லா இருக்கு, சில பேருக்கு நல்லா இல்லை, இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம என்ன பண்ணா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்ற பகவத்கீதையின் வாசகத்திற்கு ஏற்ப நம்ம பயணிப்போம் இந்த வருடத்தை. சரியா? அடுத்ததாக சொல்ல போனா, நாம எல்லாரும் ஒரு முகமா வேண்டணும். என்ன வேண்டணும்னா, இந்த இந்தியாவானது ராமராஜ்யமாக இருக்க வேண்டும், எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம மனசை இருத்தி வேண்டணும். நல்லவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும்ங்கிறத நம்ம முக்கியமா ஒருமுகமா எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் நெருங்கிறது இல்லையா? அதனால இந்த நேரத்துல எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை செஞ்சா கண்டிப்பாக நம்முடைய பிரார்த்தனை பலிக்கும். ராமராஜ்யத்தில் நாம் இருக்கும் பொழுது நம்ம எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் இருக்கலாம். வன்முறைகள் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த வருடத்துல முக்கியமா எடுத்துக்கொள்ள வேண்டியது வன்முறைகள், அடாவடித்தனம், இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். ஊழல், லஞ்ச லாவண்யம் எல்லாமே ஒழிஞ்சணும். அதெல்லாம் தேவையே இல்லை. வாழ்க்கைக்கு எது தேவையோ, நல்ல குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியம், நல்ல படிப்பு, இதெல்லாம் தான் முக்கியம். இதெல்லாம் இந்த இந்த காலகட்டத்துல, இந்த வரும் புத்தாண்டில் இதெல்லாம் இருக்கிறதுக்கு நாம் எல்லாருமாக சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இன்னொன்னு சொல்றேன், குழந்தைகள் எல்லோரும் நன்னா இருக்கணும்னா அப்பா அம்மா முதல்ல குழந்தைகளுக்கு ஏத்தாப்புல அவளும் நல்லபடியா வாழ்ந்து காட்டணும். ஏன்னா நம்முடைய வரும் வரும் தலைமுறையினர் செழிக்க நாம வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு நல்வழி காட்டும் வகையில நாம இருக்கணும் அப்படிங்கறத நான் இங்க பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்புறம் நல்ல இந்த தேர்தல் காலத்துல, தேர்தல் நெருங்கும் சமயத்துல நல்ல அமைச்சர்கள், முத்துக்களான அமைச்சர்கள், அழகான மணி மகுடத்தில் நம்மளுடைய பிரதமர் மாணிக்கமாய் ஒளிவிட, பட்டளி வீசி மாணிக்கமாய் பளபளத்திட நாம் எல்லோரும் வணங்குவோம். பாரத மாதாவை வணங்குவோம். பாரத மாதா கி ஜெய். வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.